மூக்கும் முழியும் இல்லை தான், ஆனால் காதல் இதயம் முழுக்க இருக்கு என்ற தலைப்பில் உள்ள கதையை விரிவாக பார்க்கலாம் வாங்க.
காதலுக்கு கண்ணில்லை என்பார்களே, அது உண்மைதான். உண்மையான காதல் அழகையோ உடல் உருவத்தையோ வைத்து வருவதில்லை. காதல் இரு மனதின் புரிதல், இணைத்தலின் பிள்ளையாய் பிறக்கும் ஜீவநதி. அதற்கு ஒரு சிறந்த உதாரணமாக திகழ்கின்றனர் இந்த அற்புத தம்பதியினர். திருமணம் பார்க்க ஆரம்பித்தாலே பெண் மூக்கும் மொழியுமாக இருக்க வேண்டும் என்றுதான் எதிர்பார்ப்பார்கள். ஆனால் சூவுக்கு 29 வயது பெண், அது இரண்டுமே குறையாகிப் போனது. ஆனால் இவருக்கான துணை உலகிற்கு ஒரு உதாரணமாக திகழ்வார் என இப்பெண் அந்நாளில் அறிந்திருக்க வாய்ப்புகள் குறைவே. சூ பிறந்து ஒரு மாதம்தான் இருக்கும். இவரது தாய் இவரை ஒரு கூடையில் பத்திரமாக படுக்க வைத்து வேலைக்கு சென்றுவிட்டார். ஷூவின் அக்கா சிறிது நேரத்திலேயே தாயை காண ஓடோடி சென்றார். அதற்கான காரணம் ஒரு எலி சூவின் மூக்கே கடித்து விட்டது. யூத் மிகவும் கோரமான விபத்தால் ஒரு மாத குழந்தையாக இருக்கும் போதே முக அழகை இழந்தார் சூ. ஆனால் இந்த சமூகம் இவருக்கு இதைவிட கொடுமையான வலியை கேலி கிண்டல்கள் மூலமாக கொடுத்தது. மிகுந்த ஏளன செயல்களால் 6ஆம் வகுப்போடு பள்ளியை விட்டு வெளியேறினார் சூ. தனது 17 வயதில் முதல் வேலையில் சேர்ந்தார். அங்கும் இதே கேலி கிண்டல் தொடர்ந்தது. 18 வயதில் சூவுக்கு திருமணம் நடந்தது. இவரை விட 8 வயது மூத்த நபரை திருமணம் செய்து கொண்டார் சூ. ஆனால் இந்த திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமையவில்லை. 2 வருடத்தில் விவாகரத்தானது. கணவர் வீட்டார் சூவின் முக தோற்றத்தை வைத்து திட்டிக் கொண்டே இருந்ததுதான் பிரிவின் காரணமாக அமைந்தது. அனைவராலும் நிராகரிக்கப்பட்டு வந்த சூ மனமுடைந்து போனார். வெளியுலகுடன் தொடர்பு கொள்ள சூவுக்கு இருந்த ஒரே வழி இணையதளம்தான். சமூக ஊடகத்தின் வழியாக தான் தன்னுடைய துணையான லினை கண்டார் சூ. முதலில் தனது முகத்தை லினுக்கு காட்ட விரும்பவில்லை சூ. பிறகு வெளிப்படையாக இதை கூற வேண்டும், மறைக்க கூடாது என்பதால் தனக்கு மூக்கு இல்லை என கூறினார். ஏற்கனவே சூவின் நம்பிக்கை, நல்ல குணம் போன்றவற்றால் ஈர்ப்பு கொண்ட லின் சூவை முழுமனதுடன் ஏற்றுக் கொண்டார். முதல் முறையாக தனது உருவத்தை ஏற்று உண்மையான அன்பை வெளிக்காட்டும் நபராக கண்முன் திகழ்ந்தார் லின். முதல் முறை நேரில் பார்த்து கொண்ட ஒரே மாதத்தில் திருமணம் செய்து கொண்டனர் சூவும் லினும். லின் தனது குடும்பத்தாரை ஒத்துக்கொள்ள வைக்க சற்றே கடுமையாக போராடினார். அனைத்தையும் கடந்து முழு மனதுடன் இதயம் முழுக்க காதல்.
Thanks for வாட்சிங்.